மாறன் புடவை விற்கிறதுக்காக வந்துட்டு எல்லா புடவைங்களையும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காரு. அவருக்காக வந்துட்டு ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு வராங்க நம்ம வீரா. இது என்ன கொஞ்சம் பழைய சைக்கிள் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்க, இது என் அண்ணாவோட சைக்கிள் அப்படின்னு சொன்ன உடனே சந்தோஷமாயிறாரு. ஓ, மச்சானோட சைக்கிளா, நம்ம நடந்தே போகிறோம் வரோம்னு எல்லாரும் கவலைப்பட்டாங்களா, அதுக்காக தான் இந்த சைக்கிள், இப்போ இனிமேல் இதை வச்சே வியாபாரம் பண்ணலாம், எல்லாமே இதில் போயிட்டு வந்துக்கலாம் அப்படின்ட்டு வீரா சொல்ல, ஆமாம் சூப்பர் மச்சான் துணையோடு நான் தொழில் ஆரம்பிக்க போகிறேன்னு சந்தோஷமாக சொல்கிறாரு. அப்புறம் புடவைங்க எல்லாம் எடுத்துகிட்டு வந்து சைக்கிளில் இது பண்ணுறாரு. அப்புறமா வீரா கிட்ட ஃபோனை கொடுத்து வீடியோ எடுக்க சொல்கிறாரு. எதுக்காகன்னு சொல்லி கேட்க, நம்ம சோஷியல் மீடியாலேயும் இதுவாக இருந்தால் தான் வியாபாரத்தை இது பண்ண முடியும் தான், நீ வீடியோ எடு, நான் சேலையெல்லாம் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சேலையெல்லாம் காமிச்சு அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காரு. அதை வீடியோ எடுத்து நீ வந்துட்டு இதுவில் போடுன்னு சொல்கிறாங்க. அப்புறமா அவங்களோட கடைக்கு பேராக வந்துட்டு வீரா டெக்ஸ்டைல்ஸ் போடுறாங்க. அப்போது ஆன்லைன்லேயும் அதே பேரான்னு கேட்க ஆமான்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அவங்க அத்தை வந்துட்டு, என் பேரை ஒரு நாளாவது வச்சுருப்பீங்களாடா, உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மா பேர், நீயாச்சும் என் பேரை வச்சுருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்க, நான் இதுக்கப்புறமா நிறைய கடைங்க ஆரம்பிப்போம், அதில் வேணால் ஒன்றுத்துல உன் பேரை எழுதிக்கிறேன், அதாவது இது வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி மாறன் சொல்ல, அதை கேட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வீராவே ராசியான பேர் தான், நல்லபடியாக எல்லாம் அமையட்டும்னு சொல்கிறாங்க. அவங்க அப்பா இதை பார்த்துட்டு அவன் முத முதல்ல தொழில் ஆரம்பிச்சிருக்கான், எல்லாம் நல்லபடியாக அமையணும்னு வேண்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் இவரும் வந்துட்டு கிளம்பி போயிட்டு நிறைய இடத்துல வந்துட்டு லேடிஸ் கிட்ட எல்லாம் பேசி இவருக்கு ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால மாறன் எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு விற்றுட்டுறாரு. நிறைய சேல்ஸ் ஆகுது. நைட் வந்துட்டு ரொம்ப நேரமாக ஆயும் மாறன் வரலன்னு வெளியே நின்று பார்த்துட்டு இருக்காங்க வீரா. அவன் ஏன் இப்படியெல்லாம் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி மேலே பார்த்துட்டு புலம்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக மாறன் வராங்க. ஏன் இவ்வளோ நேரம்னு சொல்லி கேட்க, வியாபாரம் இனிமேல் நீ வியாபாரத்துக்கு போனால் கூட வந்துட்டு ஒம்பது மணிக்குள்ளே வரணும் அப்படின்ற மாதிரி வீரா சொல்லி விட்டுறாங்க. அதுக்கு மேலே வியாபாரம் பார்க்க வேணாம்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. அவங்க அத்தையையும் கூப்பிட்டு மாறன் வந்துட்டு முத முதல்ல நான் சம்பாரிச்சதுல வாங்கிட்டு வந்த இடியாப்பமும் ஆட்டுக்கால் பாயாவும் சாப்பிடுறதுன்னு சொல்லிட்டு அவங்க அத்தைக்கு போட்டு கொடுக்குறாங்க. அவங்க அத்தை கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டே இல்லைடா நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க அண்ணன் கூப்பிட்ற குரல் கேட்ட உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா, முத முதல்ல நீ சம்பாரிச்சு கொண்டு வந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறமா வீராக்கும் கொடுத்து ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. இன்னைக்கு வியாபாரம் நல்லபடியாக போச்சு, இந்தா மூய பணம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்புறம் உங்க செலவு பண்ணது அதுக்கப்புறமா வந்தது எல்லாம் சேர்த்து லாபம் வந்துட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூபா வந்துட்டு வந்திருக்கு. இத்தனை சேலை விற்றுருக்கேன், எல்லா டீட்டெயில்ஸும் வந்துட்டு மாறன் சொல்ல வீரா நோட் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷமாயிடுறாரு அவங்க அப்பா. அப்புறம் அந்த ஆட்டுக்கால் பாயாவை மறைச்சி மறைச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. வள்ளி என்னது அதுன்னு சொல்லி கேட்க, அப்புறமா இந்த மாதிரி மாறன் முத முதல்ல வாங்கிட்டு வந்திருக்கான்னு உடனே உனக்கு பிடிக்கலன்னா எடுத்து போட்டுருன்னு சொல்கிறாங்க. எதுக்கு காசு கொடுத்து வாங்கிட்டு வந்ததை எடுத்து போடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் நீயும் கொஞ்சம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு வேணாம் வேணான்னு முதல்ல இது பண்ணாங்கண்ணே, சாப்பிடுனே சாப்பிடுனேன்னு சொல்லிட்டு பிளேட்டில் போட்டு கொண்டு வந்து கொடுக்க அவரும் சந்தோஷமாக அதை சாப்பிட்றாரு. எல்லாம் நல்லபடியாக அமையணும்னு சொல்லிட்டுன்ற மாதிரி மனசுக்குள்ளே யோசிக்கிறாரு. இன்னொரு பக்கம் இங்கே விஜி வந்துட்டு மிளகா காய போட்டிருக்காங்க. மறுநாள் காலையில் என்ன எல்லாம் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு, ஏதாவது ஒன்று பண்ணணுமே, நம்ம பண்ணுற இதுவில் வந்துட்டு எல்லாம் கலாட்டா ஆகணும், எல்லாம் கொலாப்ஸ் ஆகணும், அந்த மாதிரி இருக்கணும், போர் அடிக்குதே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்த்துட்ருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க, ஏது என்னன்றதை வரப்போகிற எபிசோட்ஸில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.